Vijayakumar I A S Academy, Institute for your success.
வணக்கம் நண்பர்களே. T N P S C தேர்வுகள் குரூப் டூ டூ ஏ மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான நூறு நாட்கள் பொது தமிழ் இலவச வகுப்புகள். ஸோ இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க உள்ள தலைப்பு என்ன அப்படின்னு வந்து போலி அப்படின்றது வந்து பார்க்க போறோம். ஸோ அதே மாதிரி எச்சம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம் வந்து. ஸோ ஃபர்ஸ்ட் போலி அப்படின்னா என்னன்னா அறம் செய்ய விரும்பு இஃது ஔவையார் வாக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அறன் வலியுறுத்தல் என்பது திருக்குறள் அதிகாரங்கள் ஒன்று. இத்துறையில் அறம் அரண் ஆகிய சொற்களில் ஒரு எழுத்து மாறியுள்ளது, ஆனால் பொருள் மாறுபடவில்லை அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்போ போலி அப்படின்னும் போது நம்ம சொல்லும் போது நம்ம நினைக்கக்கூடிய அந்த போலியானது அப்படின்னு சொல்லிட்டு அதை குறிக்கவில்லை இங்க வந்து பாத்தீங்கன்னா. ஸோ அதில் உள்ள எழுத்து வந்து மாறுபட்டு இருக்கு, ஆனா பொருள் மாறாம இருந்ததுன்னா அது வந்து போலி அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப உதாரணத்துக்கு வந்து நம்ம வந்து வேதியியல வந்து சொல்லும் போது வந்து உலோக போலின்னு சொல்லுவோம். அப்ப உலோக போலி என்னன்னா அதுவும் என்னது உலோகத்துடைய பண்புகளை பெற்றிருக்கும், ஆனா உலோகம் கிடையாது அப்படின்னு சொல்லுவோம் வந்து. ஸோ அப்ப உலோக போலி நம்ம சொல்ற இடத்துல வந்து என்ன சொல்லுவோம்னா வந்து அலோகங்களுடைய பண்புகளும் இருக்கும், உலோகங்களுடைய பண்புகளும் இருக்கும். அதை நம்ம உலோகத்தை குறிப்பிட்டு சொல்றதுனால நம்ம என்ன சொல்றோம்னா அது வந்து உலோக போலி அப்படின்னு நம்ம சொல்றோம் வந்து. ஸோ அப்ப அதை எதை கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அலோகத்திலையும் சேர்க்க முடியாது, உலோகத்திலையும் சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்ப அங்க போலி அப்படின்னும் போது அதை போன்றதே வந்து பாத்தீங்கன்னா அதை போன்ற சில பண்புகள் வச்சிருக்கு அப்படின்னு சொல்றோம். ஸோ அங்க வந்து நம்ம வந்து உலோக போலிகள் சொல்றோம். இங்க போலி அப்படின்னும் போது என்ன ஆகும்னா பொருள் மாறாது, ஆனா எழுத்து மட்டும் மாறும். அதுதான் வந்து. ஸோ அப்ப அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்லக்கூடிய இதுல வந்து பாத்தீங்கன்னா இம்முன்னு வருது. அது அறன் வலியுறுத்தல் அப்படின்னு சொல்லி திருக்குறள் அதிகாரங்கள்ல ஒன்று அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்ப ரெண்டுமே நம்ம எதை வலியுறுத்துறாங்கன்னா அறத்தை தான் வலியுறுத்துறாங்க, ஆனா இது என்னது பொருள் மாறுபடாது அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்ப அறமும் சரிதான் அரணும் சரிதான், இது ரெண்டுத்துக்கும் என்னன்னா ஒரே பொருள் தான் அப்படின்னு சொல்லி பாக்குறோம் வந்து. ஸோ அப்ப அரண் அப்படின்றது என்ன அப்படின்னா வந்து நம்ம வந்து சரியான வழியில நடக்கிறது, நேர் வழியில நடக்கிறது, மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்காமை, பொறாமை கொள்ளாமை அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அறம் அரண் அப்படின்றத பொருள் குறிப்பி பொருளை குறிப்பிடக்கூடியது. இவ்வாறு வந்து சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ இரு இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு எழுத்திற்கு பதிலாக வேறொரு எழுத்து வந்து இடம்பெற்று அதே பொருள் தருவதுதான் நம்ம என்ன சொல்றோம் போலி. அப்ப போலி அப்படின்னும் போது நமக்கு என்ன பார்க்கிறோம், அப்ப முதல்ல இருந்தா முதற் போலி, அது இடையில இருந்தா இடைப்போலி, அண்ட் கடைசியில இருந்தா அது வந்து கடைப்போலி அப்படின்னு சொல்றோம். அப்ப முதற் போலி இடைப்போலி கடைப்போலிக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்றத நமக்கு தேர்வுல வந்து கேட்க போறாங்க. ஸோ அப்படி கேட்கும்போது நம்ம சரியா வந்து விடையளிக்கணும் அப்படின்றத நம்மளுடைய நோக்கமா வந்து இருக்க போகுது. ஸோ அப்ப முதற் போலி அப்படின்னும் போது உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்ப உதாரணத்துக்கு வந்து பசல் பைசல் வந்து மஞ்சு மைஞ்சு மயல் மையல் ஆகிய சொற்களில் முதல் எழுத்து மாறினாலும் பொருள் மாறவில்லை அப்படின்னு சொல்லணும். ஸோ அப்ப பசல்ல இருக்கக்கூடிய பைசல் அப்படின்னா பசல் பைசல் ரெண்டுமே ஒரே பொருளை தான் கொடுக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா மஞ்சு மைஞ்சு வந்து ஸோ அதுவும் ஒரே பொருளை தான் கொடுக்கும். அதே மாதிரி மயல் மையல் வந்து ஸோ அதுவும் ஒரே பொருளை கொடுக்கக்கூடியது வச்சுக்கணும். நீங்க என்ன பண்றீங்கன்னா இப்போ வந்து சாட்ல வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இதற்கான பொருள் என்ன அப்படின்றத போடுங்க. பசல்னா என்ன பைசல்னா என்ன அப்படின்னு சொல்லி போடுங்க. ஸோ நீங்க சரியா போடுறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிப்ளை பண்றேன் வந்து. அதே மாதிரி மஞ்சு மைஞ்சு வந்து அதுக்கு நீங்க பொருள் வந்து போடுங்க. மயல் மையல் அதுக்கு நீங்க பொருள் போடுங்க. பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன் கரெக்டா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இவ்வாறு சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறொரு எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது முதற் போலியாகும்.
முதற் போலிக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய சொற்களை கொடுத்துட்டு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்து இடைப்போலி. இடைப்போலி அப்படின்னும் போது அமைச்சு அமைச்சு ரெண்டுமே ஒரே பொருள் தான் தரும் வந்து. ஸோ அமைச்சு அமைச்சு அப்படின்னும் போது வந்து பத்தி எதை குறிக்குதுன்னா சிம்பிளா சொல்லிடலாம் வந்து. இதை பொறுத்தவரையும் உங்களுக்கு குழப்பம் இருக்க போல அமைச்சர் குறிக்குது. இங்க அதே மாதிரி இளஞ்சி இளைஞ்சி வந்து ஸோ இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி போடுங்க. அதே மாதிரி அரையர் அரையர் வந்து ஸோ இங்க பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த மா வந்து இங்க வந்து மையா வந்து மாறுது. அதே இங்க லா வந்து பாத்தீங்கன்னா லையா மாறுது. இங்க ரா வந்து பாத்தீங்கன்னா ரையா மாறுது. அப்ப இடையில் அப்படின்னா இடையில் உள்ள எழுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து மாறுது. அப்படி மாறினாலும் நமக்கு வந்து பொருள் மாறவில்லை அப்படின்றத நம்மளோட பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா போலி அப்படின்னும் போது. ஸோ அப்ப இவ்வாறு சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறொரு எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது இடைப்புலி ஆகும் வந்து. அடுத்து கடைப்புலி. கடைப்புலி நம்ம கடைசி எழுத்து வந்து மாறும். இப்போ உதாரணத்துக்கு வந்து அகம் அகன், இதை பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து அகம் அகன் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா உள்ளம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் வந்து பாத்தீங்கன்னா உட்புறம் அப்படின்னு எடுத்துக்கலாம் வந்து. ஸோ அது சிம்பிளான எழுத்து தான். ஸோ இதுல நம்ம போட வேண்டியது ஃபர்ஸ்ட் வந்து முதற் புள்ளி இருக்கு முதற் புள்ளியில் இருக்க அனைத்து சொற்களுக்கும் நீங்க வந்து போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இடைப்புள்ளியில வந்து பாத்தீங்கன்னா இளஞ்சி இளஞ்சி அரையர் அரையர் இருக்குல்ல. ஸோ இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ரெண்டுமே ஒரே பொருள் தான் வந்து. ஸோ அதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல போடுங்க. அது அதே மாதிரி நிலம் நிலன், இதுவும் வந்து ரொம்ப சுலபமான ஒரு வார்த்தை தான், நிலத்தை குறிக்குது. முகம் முகன் வந்து பாத்தீங்கன்னா முகத்தை குறிக்கிறது வந்து. பந்தல் பந்தர், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பந்தலை குறிக்கிறது வந்து சிம்பிளான தான். சாம்பல் சாம்பர் வந்து. ஸோ அப்ப இங்க மாறக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து இது வந்து கடை கடைசியில மாறதுனால இது என்ன சொல்றோம், கடைப்போலி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப கடைப்போலிக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நிலம் நிலன், முகம் முகன், பந்தல் பந்தர், சாம்பல் சாம்பர், அகம் அகன் அப்படின்னு தான் கடைப்புலிக்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்ப கடைப்புலினா அதேதான் வேறொரு எழுத்து வருது வந்து. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இங்க அக்ரிணை பெயர்களின் இறுதியில் நிற்கும் மகர எழுத்திற்கு பதிலாக நகரம் கடைப்புலியாக வரும், லகர எழுத்திற்கு பதிலாக ரகரம் கடைப்புலியாக வரும் சொல்றோம். அப்ப கடைப்புலியை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா அக்ரிணை பெயர்களின் இறுதியில் நிற்கும் மகர எழுத்திற்கு பதிலாக மகரம் இருக்கு அப்படின்னா சோ அது வந்து நகரம் வரும் அப்படின்னு சொல்றோம். அப்ப அக்ரிணை எழுத்துக்கள் இப்ப எக்ஸாம்பிள் வந்து அகம் அகன் அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா அங்க மகர எழுத்து வந்து பாத்தீங்கன்னா என்ன மாறுது, நகரமா மாறுது சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி லகர எழுத்திற்கு பதிலாக என்ன வருது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து ரகர எழுத்து வருது வச்சுக்கணும். அப்ப சாம்பல் சாம்பார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம் வந்து. ஸோ அப்ப இங்கேயும் வந்து என்ன ஆகுது அப்படின்னா லகரத்துக்கு பதிலாக ரகரம் வரும் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். ஸோ இந்த நம்ம ரூலையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அது நினைவில் வச்சுட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேள்வியை கேட்கும்போது ஆன்சர் பண்ணிடலாம் வந்து. ஸோ அப்ப கடைப்பொலிக்கு அடுத்து முற்றுப்போலி அப்படின்னும் போது என்னன்னா மொத்தமாவே எழுத்து வந்து மாறிடுது வந்து. ஸோ அப்ப அங்க இரு சொல்லோட சொற்கள்ல இருக்கக்கூடிய மூன்று எழுத்து இருக்குன்னா மூன்று எழுத்துமே மாறிடும் வந்து. ஸோ அப்ப எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா வந்து ஐந்து அஞ்சு. நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய சொற் சொல்லா வந்து எது இருக்குன்னா அஞ்சு அப்படின்னு நம்ம வந்து. ஸோ அப்ப ஐந்து தான் அஞ்சா மாறுது. அப்ப ஐ வந்து ஆவா மாறிடுச்சு, இந்து வந்து பாத்தீங்கன்னா இஞ்சா மாறிடுச்சு, தூ வந்து சுவா மாறிடுச்சு. அப்ப மூன்றுமே மாறிடுச்சு. அப்ப இதுல இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து மாறி இருக்கக்கூடியது அப்படின்னும் போது ஸோ அதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அனைத்தும் வேறுபட்டு இருந்தால் அந்த பொருள் மாறல. அந்த ஐந்து என்ன சொல்றோமோ அதே தான் அஞ்சு அப்படின்னு பார்க்கணும். இவ்வாறு ஒரு சொல்லில் இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டாலும் பொருள் மாறாமல் இருப்பது முற்றுப்போலி. அப்ப முற்றுப்போலினா முற்று விதமாக மாறுவது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப முற்றுப்போலிக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்கும்போது ஐந்து அஞ்சு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப நம்ம போலி அப்படின்னும் போது என்ன சொல்றோம்னா இப்ப அஞ்சு தான் வந்து மாறி இருக்கு, ஐந்து தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம தமிழ்ல இருக்கக்கூடிய சொல்ல வந்திருக்கு, அது வந்து அஞ்சா மாறி. அப்ப அஞ்சு எதுக்கு எடுத்துக்காட்டு அப்படி கேட்டாங்கன்னா முற்றுப்போலிக்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிக்கிறோம். இது நமக்கு தேர்வு நோக்கில கேள்வியா கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம். அடுத்து நம்ம பார்க்க உள்ள தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எச்சம் அப்படின்றது.
நம்ம எச்சம் அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இப்ப எக்ஸாம்பிள் வந்து பெயரெச்சம் வினையெச்சம் முடிச்சு பார்க்கலாம். அந்த பெயரெச்சத்துல வந்து பாத்தீங்கன்னா தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் முடிச்சு பார்க்கலாம். வினையெச்சத்துல தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் முடிச்சு பார்க்கலாம். ஸோ அப்ப எடுத்துக்காட்டோட நம்ம பார்க்கும்போது இன்னும் சுலபமா நமக்கு வந்து தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப எக்ஸாம்பிள் வந்து படித்தான், படித்த, படித்து ஆகிய சொற்களை நம்ம கவனிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா படித்தான் என்னும் சொல்லில் பொருள் முற்று பெறுகிறது அப்படிங்கிறோம். ஸோ அப்ப அதே மாதிரி எனவே இது வினைமுற்று. அப்போ ஒரு வினை வந்து நடக்குது. படித்தானா வினை என்னன்னா படிக்கிறது, படித்தான் அப்படின்னும் போது முடிஞ்சிருச்சு வந்து. ஸோ அப்ப வினை முற்று அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி படித்த, படித்து ஆகிய சொற்களில் பொருள் முற்று பெறவில்லை. இவ்வாறு பொருள் முற்று பெறாமல் இருந்ததுன்னா அதுதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அப்ப வினை முற்று அப்படின்னும் போது என்னன்னா வினை நடக்குது, படிக்கிறதா வினை, படித்தான் அப்படின்னு நடந்து முடிஞ்சிருச்சு, அப்ப அது வினை முற்று. அப்ப வினை முற்று அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா வந்து அதுக்கு எடுத்துக்காட்டா நீங்க என்ன நினைவுல வச்சுக்கலாம், படித்தான் நினைவுல வச்சுக்கலாம். இப்ப அப்படி முற்று பெறவில்லை, வினை முற்று பெறாமல் நிற்கின்றது அப்படின்னா அதுதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பெயர், அதுதான் நம்ம என்ன சொல்றோம் எச்சம் அப்படின்னு சொல்றோம். இந்த எச்சம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இரு வகையா நம்ம பிரிக்கிறோம். ஒன்று என்ன அப்படின்னா வந்து பெயரெச்சம், மற்றொன்று என்ன அப்படின்னா வினையெச்சம். அப்ப பெயரெச்சம் அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா படித்த என்னும் சொல் அப்படின்னும் போது மாணவன், மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு போன்ற பெயர் சொற்கள் ஒன்றை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்ப எக்ஸாம்பிள் வந்து படித்தன்னு இருக்கு எடுத்துக்காட்டு. அது படித்த நம்ம என்ன பண்றோம்னா மாணவன் போடலாம், மாணவி போடலாம். அப்ப படித்த மாணவன், படித்த மாணவி, படித்த பள்ளி, படித்த புத்தகம், படித்த ஆண்டு. அப்ப எதை போட்டினாலும் என்ன ஆகுது அப்படின்னா வந்து அப்பதான் முற்று பெறுகிறது வந்து. சோ இப்ப ஆ அப்படின்னு வந்து முடிஞ்சது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பெயரெச்சத்துக்கு எடுத்துக்காட்டா பார்க்கலாம். சோ அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து பெயரெச்சம் அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெயரை கொண்டு நமக்கு முடியணும். என்ன பெயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப மாணவன் அப்படின்னு பெயர், மாணவி பெயர், பள்ளி பெயர், புத்தகம் பெயர், வந்து ஆண்டு பெயர். சோ அப்ப இந்த மாதிரி ஒரு பெயரை கொண்டு முடியும் பட்சத்தில் வந்து அது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பெயர் சொல் அப்படின்னு சொல்றோம். சோ அப்ப பெயர் சொல் அப்படின்னு எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா படித்த மாணவன், படித்த பள்ளி அப்படிங்கும் போது வந்து அது என்ன ஆகுதுன்னா பெயரெச்சம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்ப பெயரெச்சம் அப்படின்னா வந்து ஒரு பெயரை கொண்டு முடியக்கூடிய எச்சம். அப்ப எச்சம் என்ன அப்படின்னா வந்து படித்த, அது ஒரு பெயரை கொண்டு முடியுது, அப்ப படித்த மாணவன் நமக்கு வருது. இவ்வாறு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் ஆகும். பெயரெச்சம் மூன்று காலத்திலையும் வரும் அப்படின்னு பார்க்குறோம். இப்ப எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா பெயரெச்சம் மூன்று காலத்திலையும் வரும்னா வரும். ஸோ முடிகிறது என்ன முடியணும் அப்படின்னா பெயர்ல முடியணும். அதே மாதிரி வந்து பாடிய, பாடுகின்ற, பாடும் வந்து. ஸோ அப்ப பாடிய, பாடுகின்ற, பாடுகின்ற என்ன பாடுகின்ற அப்படின்னா எச்சமா இருக்கு வந்து. பாடிய என்ன பாடிய எச்சமா இருக்கு. பாடும் என்ன பாடும் அது எச்சமா இருக்கு. அப்ப பாடிய பாடல், பாடுகின்ற பாடல், அந்த பாடும் பாடல். அப்ப இது பெயரை கொண்டு முடியறதுனால பெயரெச்சமா மாறுது. ஸோ அப்படி மாறும்போது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நம்ம காலத்தை வந்து குறிப்பிடுது. இப்ப எக்ஸாம்பிள் வந்து பாடிய பாடல் அப்படின்னும் போது என்னன்னா இறந்த காலமா வந்து மாறிடுது வந்து. அதே பாடுகின்ற பாடல் அப்படின்னா நிகழ்காலமா மாறுது வந்து. அதே வந்து பாத்தீங்கன்னா பாடும் பாடல் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா எதிர்காலமா மாறுது. அப்ப காலத்தை கொண்டு முடிய வச்சு பார்க்குறோம் எதுலன்னா எச்சம். ஸோ இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெயரெச்சம் அப்படின்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெயர் சொல்லை கொண்டு முடியும். அதே மாதிரி என்ன பண்ணும் மூன்று காலத்திலையும் வரும் வந்து. ஸோ அப்ப பெயர் சொல்லை கொண்டு முடியக்கூடியது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பெயரெச்சத்துக்கான விதி. அதே மாதிரி மூன்று காலத்திலையும் வரும் அப்படின்றது பெயரெச்சத்துக்கானது வந்து. ஸோ அப்ப அதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு நம்ம நினைவு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும் வந்து. சரியா?
அடுத்து தெரிநிலை குறிப்பு பெயரெச்சங்கள் வந்து. அப்ப தெரிநிலை குறிப்பு பெயரெச்சங்கள் அப்படின்னா எழுதிய கடிதம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. அப்ப எழுதிய கடிதம் அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா இங்க எழுதிய கடிதம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறோம். அப்ப அந்த என்ன என்ன உணர்த்துது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இத்தொடரில் எழுதி என்னும் சொல் வந்து எழுதுதல் வந்து என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் வந்து குறிக்குது. அப்ப ரெண்டு விதமா இருக்கு. ஒண்ணு என்னன்னா வந்து செயல், மற்றொன்று என்ன அப்படின்னா வந்து இறந்த காலத்தில் வந்து. அப்ப இந்த மாதிரி வந்து தெளிவா சொல்லுது, அந்த செயலை சொல்லிடுது, இறந்த காலத்தையும் குறிப்பிடுறது, அப்படி தெளிவாக காட்டுகிறது. அதனால என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து அப்ப செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக வந்து செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக வந்து தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தான் என்ன சொல்றேன்னா தெரிநிலை பெயரெச்சம். அப்ப தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னா செயல் என்னது எழுதுதல், அந்த காலம் என்னன்னா இறந்த காலம் எழுதிய. அப்ப செயலையும் காலத்தையும் தெளிவாக காட்டுறதுனால என்ன சொல்றோம்னா தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து என்னன்னா சிறிய கடிதம். அப்ப சிறிய அப்படின்னும் போது என்னன்னா பண்பை தான் குறிக்கும். இப்ப சிறியனா சிறிய காலத்துல எழுதுனாங்களா, இல்ல எழுதுனதே வந்து கம்மியா இருக்கா, வந்து குறைவா எழுதியிருக்காங்களா, அப்ப குறைவா எழுதுனதா, இல்ல அது காலத்தை காட்டுதா, இல்ல சிறிய அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா என்ன பொருள்படணும்னா நான் நான் பண்ண காரியம் வந்து சிறிய காரியமா இருக்கு, வந்து அது வந்து சில்லியா இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்ப இங்க நமக்கு வந்து தெளிவா புரியல, வந்து காலமும் தெரியல, அதே மாதிரி நம்மளுடைய செயலும் தெரியல. அப்ப செயல் வந்து செயலை குறிக்குதா இல்ல பண்பு எதை குறிக்குன்னு தெரியாதனால வந்து பாத்தீங்கன்னா இருந்தது அப்படின்னா ஸோ அதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது தெளிவா நமக்கு செயலையும் புரிஞ்சது காலத்தையும் புரிஞ்சிருது வந்து. ஆனா நம்ம இப்ப பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா அந்த சிறிய கடிதம் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகுது வந்து நமக்கு செயலும் தெளிவா புரியல, காலமும் புரியல. அப்ப இது என்ன குறிக்குதுன்னா பண்பை பண்பினை மட்டும் வந்து குறிப்பாக அறிய முடிகிறது. அப்ப பண்பினை மட்டும் குறிப்பாக அறிய முடிஞ்சுது அப்படின்னா வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து அது வந்து குறிப்பு பெயரெச்சம் சொல்றோம். அப்ப பண்பினை மட்டும் குறிப்பாக அறிய முடிகிறது சிறிய கடிதம் அப்படிமா. அப்ப என்ன தெரியல அப்படின்னா செயலையோ காலத்தையோ என்ன பண்ண முடியல, நம்ம அறிய முடியவில்லை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனா தெளிவாக காட்டாமல், அப்ப செயலையோ காலத்தை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெளிவாக காட்டாமல் இருந்தது அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னும் போது எடுத்துக்காட்டு வந்து பாத்தீங்கன்னா சிறிய கடிதம் முடிச்சு பார்க்கிறோம். அப்ப சிறிய கடிதம் முடிச்சுட்டு கேட்டாங்கன்னா நம்ம குறிப்பு பெயரெச்சத்துக்கு குறிப்பு பெயரெச்சத்துக்கு எடுத்துக்காட்டா வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அது இம்பார்ட்டன் வந்து. அப்ப செயலையும் பண் காலத்தையும் காட்டல, பண்பினை மட்டும் குறிப்பாக அறிய முடிகிறது. ஸோ அது வந்து குறிப்பு பெயரெச்சம்னு சொல்லுவோம். அடுத்து வினையெச்சம். வினையெச்சம் அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா படித்து என்னும் சொல் முடித்தான், வியந்தால், மகிழ்ந்தார் போன்ற வினை சொற்கள் ஒன்றை கொண்டு முடியும் வந்து. அப்போ வினையை கொண்டு முடிஞ்சது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஸோ அதை என்ன சொல்றோம் வினையெச்சம். பெயரை கொண்டு முடிஞ்சதுன்னா அது வந்து பெயரெச்சம். அப்ப வினை என்ன அப்படின்னா முடித்தான், விடி வியந்தான் வந்து பாத்தீங்கன்னா முடித்தால், வியந்தால். அப்ப படித்து என்னும் சொல் வந்து பாத்தீங்கன்னா முடித்தான், வியந்தால், மகிழ்ந்தார். இதெல்லாம் எதுக்கு எடுத்துக்காட்டுனா வினை சொற்கள் ஒன்றை கொண்டு முடியணும். அப்படி முடிஞ்சதுன்னா அது வந்து வினையெச்சம். அப்ப நம்ம சுலபமா நம்ம ரீகால் பண்ணிடலாம், சுலபமா நம்ம ஆன்சரும் பண்ணிடலாம். அப்ப படித்து முடித்தான், படித்து வியந்தால் அப்படி சொல்லி நம்ம என்ன சொல்லும் போது என்னன்னா அது வினையெச்சம் முடிச்சு பார்க்கிறோம். இவ்வாறு வினையை கொண்டு முடியும் எச்சம் தான் என்ன சொல்றோம்னா வினையெச்சம் எனப்படும் சொல்றோம். அப்ப வினையை கொண்டு முடியணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்ப வினை அதே நேரத்துல இது வந்து என்னது இரு வகைப்படும். ஒண்ணு என்னன்னா தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் முடிச்சு பார்க்கிறோம். அப்புறம் ஏற்கனவே பார்த்த மாதிரி பெயரெச்சத்துக்கு பார்த்த மாதிரி தான் தெரிநிலை அப்படின்னும் போது எழுதி வந்தான், வினை என்னன்னா வந்தான், எழுதி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றோம், எச்சமா வந்து நிக்குது. அப்ப என்னன்னா எழுதி வந்தான் அப்படின்றது வந்து வினையெச்சம். இந்த வினையெச்சத்துல வந்து பாத்தீங்கன்னா எழுதி வந்தான், இத்தொடரில் எழுதி என்னும் சொல் வந்து பாத்தீங்கன்னா எழுதுதலை குறிக்குது வந்து. அப்ப செயல் தெரிஞ்சிருச்சு வந்து. அதே மாதிரி வந்தான் அப்படின்னும் போது என்னன்னா காலமும் தெளிவா காட்டுது. அப்ப செயலும் இருக்கு, காலமும் தெளிவா காட்டுது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். ஸோ அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இது என்னது வினை. என்ன வினை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா நம்ம எழுதி வந்தான், அதான் வினை. ஸோ அப்ப செயலையும் காலத்தையும் தெளிவாக காட்டுது. இவ்வாறு செயலும் வெளி காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையச்சம் தான் நம்ம என்ன சொல்றோம்னா தெரிநிலை வினையச்சம் சொல்றோம். உம் அப்ப தெரிநிலை வினையச்சம், வினையச்சம் அப்படின்னாவே என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து என்னது, வினையை கொண்டு முடியணும். பெயரச்சம் அப்படின்னாவே பெயரை கொண்டு முடியணும். இப்ப பெயரச்சத்திலையும் வினையச்சத்திலையும் நம்ம தெரிநிலை சொல்லும் போது என்னன்னா நமக்கு செயலும் தெரியணும், காலமும் தெரியணும். அப்படி ரெண்டுமே இருந்ததுன்னா நம்ம அதுதான் என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து தெரிநிலை வினையச்சம். இப்ப மெல்ல வந்தான், அப்ப மெல்ல வந்தான் அப்படின்னா மெதுவா நடந்து வந்தானா, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா சத்தமே இல்லாம வந்தானா வந்து, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மற்றவர்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணாம வந்தானா. இப்ப நமக்கு என்னன்னா தெளிவா புரியல, இல்ல செயலும் புரியல, காலமும் புரியல, ஆனா பண்பு மட்டும் என்ன ஆகுது, மெல்ல அப்படின்ற ஒரு பண்பு. அப்ப மெதுவாக என்னும் பண்பை மட்டும் உணர்த்துகிறது. இவ்வாறு காலத்தையும் வெளிப்படையாக காட்டாமல் வந்து பண்பினை மட்டும் குறிப்பிட்டு குறிப்பாக உணர்த்தி வரக்கூடியதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா குறிப்பு வினையச்சம் சொல்றோம். அப்ப காலம் வெளியே வெளிப்படையாக காட்டல, ஆனா பண்பை மட்டும் குறிப்பிட்டு சொல்லுது அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்ப மெல்ல என்னும் சொல் வந்து காலத்தை வெளிப்படையாக காட்டவில்லை அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்ப அதை வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம குறிப்பு வினையச்சம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முற்றச்சம் அப்படின்றது இருக்கு. முற்றச்சம் அப்படின்னா வள்ளி படித்தனல் வந்து. ஸோ இத்தொடரில் படித்தனல் என்னும் சொல் வந்து படித்தால் என்னும் வினைமுற்று பொருளை தருகிறது. வள்ளி படித்தனல் மகிழ்ந்தார் வந்து. ஸோ அப்ப முற்றச்சம் அப்படின்னும் போது தொடரில் படித்தனல் என்னும் சொல் படித்து என்னும் வினையச்ச பொருளை தருகிறது. இவ்வாறு ஒரு வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றச்சம் எனப்படும். அப்போ ஒரு எச்சப்பொருள் என்ன பண்ணுது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து என்னது மற்றொரு வினையச்ச பொருளை கொண்டு முடியுது அப்படின் போது படித்தனல் அப்படின்னு வந்து. இப்ப வள்ளி படித்தால் அப்படின்னு சொல்லும்போது வந்து பாத்தீங்கன்னா அது என்ன சொல்லலாம், வினையச்சம் சொல்லலாம் வந்து. ஸோ அதே முற்றச்சம் அப்படின்னு வந்து படித்தனல் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப படித்தால் என்னும் வினைமுற்று பொருளை தருகிறது. வள்ளி படித்தனல் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ந்தாள். இப்ப இத்தொடரில் படித்தனல் என்னும் சொல் வந்து படித்து என்னும் வினையச்ச பொருளை தருகிறது. இவ்வாறு ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது அப்படின்றது முற்றெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப முற்றெச்சத்துக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா வள்ளி படித்தனல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் வந்து பாத்தீங்கன்னா. சோ அப்ப முற்றெச்சமா இத்தொடரில் வள்ளி படித்தனல் என்னும் சொல் படித்து என்னும் வினையச்ச பொருளை தருகிறது. அப்ப படித்து அப்படின்ற வினையச்ச பொருளை வந்து தருகிறது சொல்லுவாங்க. அப்ப படித்து அப்படின்னும் போது என்னன்னா ஒரு வினை, இந்த வினையச்ச பொருளை கொடுத்தது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சோ அது வந்து என்ன வினையச்சம் சொல்லலாம். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா படித்தனல் அப்படின்னு நம்ம சொல்லும் போது வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து அது முற்றெச்சமா வந்து மாறுது சொல்லுவாங்க. இவ்வாறு ஒரு வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம் எனப்படும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதுதான் முற்றெச்சத்துக்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ நம்ம பெயரச்சம், வினையச்சம், முற்றெச்சம். அந்த பெயரச்சம் வினையச்சம்லேயும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தெரிநிலை குறிப்பு பெயரச்சம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இன்றைய வகுப்புல. ஸோ நாளைய வகுப்புல வந்து அடுத்த தலைப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நால்வகை சொற்கள் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்ப்போம் வந்து. ஓகே, நன்றி, வணக்கம்.